வாங்க வணக்கம். சீரக சம்பாவில் பொங்கல் வைத்து சாப்பிடலாம் வாங்க. சீரக சம்பா ஒரு டம்ளர் பாசி பச்சரிசி, சீரக சம்பா ரைஸு அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துட்டேன். ரெண்டையும் கழநீர் பிடிச்சி மூணு விசில் விட்டுட்டேன். வெந்து எடுத்து குக்கரை கீழே இறக்கி போட்டுட்டேன். வடை சட்டி வச்சேன், அடுப்பு ஆன் பண்ணேன், நெய் போட்டேன் ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் ஆயில் ஊற்றினேன், சீரகம் மிளகு போட்டுட்டு இஞ்சி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஸ்லேஸ் ஸ்லேஸாக அப்படியே எண்ணெயில் பொரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் சீரகம் மிளகு இதெல்லாம் போட்டு இந்த கருவேப்பிலை ஆனியன் கட், நான் எப்போவுமே ஆனியன் போடுவேன் பொங்கலுக்கு, அது வேறு என்ன இருக்குது பொங்கலில் டேஸ்ட்டுக்கு, அதனால் ஆனியன் போடுவேன். ஆனியன் போட்டு பச்சை கருவேப்பிலை பச்சை மிளகாயெல்லாம் போட்டு வெட்டி தாளிச்சு விட்டு நல்லா பிரட்டிட்டு இதோ இந்த மாதிரி எடுத்து சாப்பிடுங்க. செம டேஸ்ட்டாக இருக்குது, சுடுது, அதனால் நல்லாயிருக்கும். வாங்க, ஹெல்த்துக்கு நல்லது. பாசிப்பருப்பு வந்து குளிர்ச்சியானது. நம்ம சளி பிடிச்சிருக்கும் போது பாசிப்பருப்பு நிறைய சேர்த்துக்குங்க. பாசிப்பருப்பு குளிர்ச்சி, சளி வந்து நம்ம ஹீட்னால் வர்றது, அதனால் அதை சாப்பிடுங்க. அந்த பொங்கல் உணவாக எடுத்துக்கங்க, நல்லது. சரிங்களா? நான் டாக்டர் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. வாங்க சாப்பிடுவோம். சாம்பார் இருந்தது ஏற்கனவே வீட்டில், பழைய சாம்பார் இருந்தது, அதையே நாங்கள் வச்சுக்கிட்டோம். ஏன் செஞ்சு செஞ்சு வீணாகி எடுத்து கொட்டணும், அதனால் இருக்கிறத சாப்பிட்லான்ட்டு வச்சு சாப்பிட்றோம். வாங்க சாப்பிட்லாம். அப்புறம் எங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் போய் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் வந்து லிப்ஸ்டிக் போட்டு ட்ரெஸ் பண்ணி தலை சீவியெல்லாம் போடுறதில்ல. நாங்கள் எவ்வளோ நேச்சுரலாக இருக்கிறோமோ அதே இதில் தான் எங்கள் வீடியோஸ் எல்லாம் வரும். யார் பழிச்சாலும் சரி. ஆனால் நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் சொல்லுவாங்க, அம்மா நீங்கள் இன்னும் கூட நல்லா பண்ணிங்கன்னா உங்கள் இதெல்லாம் வியூவர்ஸ் நல்லா வரும், நல்லா போகும், ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான மனநிலையும் உடல்நிலையும் எங்களுக்கு ஒத்து வர்றதில்ல. கொஞ்சம் வேலை ஜாஸ்தி, பிள்ளைங்களுக்காக அலைஞ்சிட்டு போக வர போக வர அப்படி இருக்கிறனால எங்களால் அதில் வந்து செயல்படுத்த முடியல. ரெண்டாவது உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு, அதனால் எங்களால் செயல்படுத்த முடியல. கண்டிப்பாக விரைவில் எங்களோட வீடியோஸ் எல்லாம் சிறப்பான வீடியோவாக, நல்ல இன்னும் நல்ல பிரைட்டான வீடியோவாக நாங்கள் போடுவோம். நீங்கள் பார்த்து ரசிங்க. எங்களை பார்த்து எங்களுடைய சமையலை பார்த்து தாளித்து எப்படி செய்கிறாங்க என்னங்கிறத பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, bye.